குடிசை வீட்டில் மோதிய கார் வீடிழந்து தவிக்கும் ஏழை பெண்மணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஒண்டியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் வசந்தா, வயது 65. மகனுக்கு திருமணம் செய்துவிட்ட நிலையில் வசந்தா மூத்த மாமியாருடன் ஊத்தங்கரை தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் விவசாய நிலத்தில் சிறிய குடிசை அமைத்து அதில் குடியிருந்து வருகிறார். கூலி வேலை செய்து பிழைத்து வரும் வசந்தா இன்று வழக்கம் போல் காலை 8 மணியளவில் வீட்டில் சமைத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஊத்தங்கரை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டின் சுவர் மீது பலமாக மோதி விபத்திற்குள்ளானது. இதில் வசந்தா வீட்டின் சுவர் இடிந்து வீடு முற்றிலும் சேதமானது. தருமபுரியைச் சேர்ந்த பிரேமானந்த், வயது 36, கார் ஓட்டி வந்துள்ளார். தனது உறவினர்கள் இருவருடன் தருமபுரியிலிருந்து மேல்மலையனூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளது என தெரிய வருகிறது. இதில் காயமடைந்த பிரேமானந்த் தருமபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் மகனால் கைவிடப்பட்டு கூலி வேலை செய்து தன்னையும் தனது மாமியாரையும் காப்பாற்றி வரும் வசந்தாவிற்கு இருந்த ஒரு வீடும் விபத்தால் முற்றிலும் சேதமடைந்ததால் இன்று இரவு தங்குவதற்கு கூட வீடின்றி செய்வதறியாது தவித்து வருகிறார். இதுகுறித்து போச்சம்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஊர் இது?
ஒண்டூருங்க சார், ஒண்டூர்.
உங்கள் பேர்?
வசந்தா.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் யாருமே இல்லைங்க சார். நானும் எங்கள் மாமியாவில் தான் குடியிருந்துங்க. எங்கள் மாமியார் வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி நான் வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு வேலைக்கு போகலான்னு வீட்டில் இருக்க பார்த்து கார் வந்து விட்டுட்டாங்க சார்.
ம். எந்த ஊருக்கார் காருக்காரு?
அவங்க எந்த ஊர் அரூருன்றாங்க, அது தருமபுரின்றாங்க, என்ன ஊருன்னே தெரிலங்க சார். யாருமே நடவடிக்கை எடுக்கலைங்க சார்.
போலீஸ் வரலையா?
யாருமே இது வரலையும் வரலைங்க சார். நான் ஒருத்தையே தான் நிற்கிறேங்க சார்.
இப்போ கார் வந்து விடும்போது நீங்கள் வீட்டில் இருந்தீங்களா, வெளியில் இருந்தீங்களா?
நான் கார் வந்து விடும்போது நான் வீட்டில் தான் இருந்தேன் சார்.
உங்களுக்கு எதுவும் அடி இல்லை?
இல்லை, நான் இந்த பக்கம் ஓடி வந்துட்டேன். டமானுக்கு போது நான் அந்த பக்கம் ஓடி போயிட்டேன்.
ஆ.
இல்லை யாருங்க சார், எனக்கு அனாதையே யாரும் இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, யாருமே இல்லாத கூலி வேலை செஞ்சுட்டு என் பாட்டுக்கு இருந்தேன் சார். இதை பற்றி யாருமே சிந்திச்சு பார்க்க மாட்டேன்றாங்க சார்.
இது எவ்வளோ நேரத்துக்கு நடந்தது?
8 மணிக்கு சார் நடந்தது.
காலையில் 8 மணி.
ஆமாம் சார், காலையில் 8 மணிக்கு நடந்தது. எங்கே சார் நான் போய் நிற்குவேன்? என்னை வீட்டை உடச்சி தள்ளி போட்டாங்க. இது யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லையாங்க சார்.
இப்போ அவங்க காரில் வந்தவங்க எங்கே போயிட்டாங்க?
அவங்க ஆம்புலன்ஸில் வந்து தூக்கி போட்டு ஒரே ஒரு பொம்பளைக்கு மட்டும்தான் சின்னதாக கீழே இருந்துச்சு, அதை இது அழைச்சின்னு போயிட்டாங்க.
ம். ம்.
இது யாரும் என்னன்னே கண்டுக்க மாட்டேன்றாங்க சார்.
ம்.
நான் எப்படி சார் எனக்கு நான் ஒருத்தையாக தான் இருக்கிறேன் சார். எப்படிங்க சார் நான் பொழைக்குவா? இந்த வீட்டை என்ன எங்கே போய் நான் நிற்குவேன்?
ம். உங்களுக்கு குழந்தைங்க எதுவும் இல்லையா?
ஒரே பையன் தான் சார். கல்யாணம் பண்ணி அவனை தனியாக விட்டுட்டு நான் தனியாக வந்துட்டேன் சார் ரோடுக்கு.
அவனுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சு. சரி, அவங்க இந்த ஆசை புருஷன் முன்னாடி பொழைக்கிட்டுன்ட்டு நான் இங்கே வந்துட்டேன் சார். இதெல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. ஹைவேஸில் கட்டினா இடிக்க தான் செய்வேன்னு பக்காக்குங்கிறவங்களாம் சொல்கிறாங்க சார். அப்போ யாருமே அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் எங்கே சார் போவேன்? எனக்கு இருந்த சொத்து பார்த்தா வீடு வாசலா புருஷனா கூட பிறந்தவங்களா யாரும் சார் எனக்கு இருக்கிறாக்கா? நான் எங்கே சார் போவேன்? நான் எல்லாருக்கும் எதுக்கு தானே சார் நான் வந்து இங்கே ரோடு மேலே சாலை போட்டு இருந்தேன். நான் வீடு தப்பிச்சு வீடே போட்டு இருந்தாலே அப்போ தானே இதை அனாதிட்டு தூக்கி போட்டு தானே போயிட்டுருப்பீங்க நீங்கள். சொல்லு பார்க்கலாம், எனக்கு யாரு கீராக்கா இந்த ஒட்டி வீட்டில் கூலி வேலை செஞ்சுருந்தா என் பாட்டு கூலி வேலை செஞ்சுருந்தா ஏன் கார் வந்து ரோடு மேலே கார் அடிச்சுட்டு போட்டு போட்டு அது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? யாருமே இது வரல நடவடிக்கை எடுக்கலை, என்ன ஏதுன்னு கேட்டுக்கல சார்.
போலீஸுங்க வரல.
போலீஸுங்களும் வரல.
சரி சரி, ஓகே. ம்.